ஏ சின்ன புள்ள, எங்கடி அப்படியே நைஸா கிளம்புற? இந்த கடைக்கு கொஞ்சம் போயிட்டு வா.
கடைக்கா? இப்பவா? எதுக்கத்தா?
அது கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா போ. வீட்ல எந்த காயும் இல்ல, நாளைக்கு சமைக்கிறதுக்கு வேணும்ல, அதான் கொஞ்சம் வாங்கி வச்சு நிக்க.
நாளைக்கு சமைக்கிறக்கா? அதுக்கு எதுக்கு இப்பவே போய் வாங்கணும்? அதான் இன்னைக்கு சமைச்சாச்சுல.
ஆமா, நாளைக்கு வருஷ போற பணிக்கு நீ போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு இரு. இப்போ வாங்கிட்டு வாடி, நாளைக்கு திங்க மாட்டியா ஒண்ணும்?
திம்பேன், திங்காம எப்படி இருக்கிறது? ஆனா ஏதோ கறிக்கறி வாங்குவேன்னு பார்த்தா நீங்க என்னடானா போய் இன்னைக்கே காய்கறி வாங்கிட்டு வாங்குறீங்க. ஏங்கத்தா?
ஆமா, முதல் நாள் வருஷத்துல உனக்கு நானு கறி மீனுன்ட்டு எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். போடி, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏதோ காய்கறிங்க அந்த மாதிரி தான் சமைக்கணும்.
இதெல்லாம் யாரு தான் கண்டுபிடிக்கிறாத்த? புதுசு புதுசா நீங்க தான் சொல்றீங்க. எல்லாம் வருஷம் போற பணிக்கு நல்ல கறி மீன் பிரியாணி சாப்பிட்டா தானே வருஷம் பூரா சாப்பிட முடியும். அதை விட்டுட்டு சாம்பார் புளிக்குழம்பு அப்பளம்னு போடுவீங்க. எல்லாம் தலையெழுத்து. கொண்டாங்க கொண்டாங்க, போய் வாங்கிட்டு வந்து வரேன்.
உனக்கு கொழுப்பு தாண்டி, இந்தா போய் வாங்கிட்டு வா போ.
அம்மா என்ன வாங்குறது அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. காய்கறி காய்கறிங்கிறீங்க, என்ன வாங்குறது?
அதான் சொல்லிட்டேனே காய்கறின்னு, அப்புறம் திருப்பி திருப்பி அதவே கேட்டுட்டு இருக்கிற.
ஐயோ அத்தை, அது இல்ல, என்னென்ன காய் வாங்கணும்னு கேட்டா.
என்னென்ன காய் நல்லா இருக்குதோ அதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
நான் பாட்டுக்கு அப்புறம் எதையாவது வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் இது எதுக்கு வாங்கினா அதை எதுக்கு வாங்கினேன்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான் என்னென்ன வேணும்னு கேட்குறான்னு பார்த்தா.
என்னமோ எது ஃப்ரெஷ்ஷா இருக்குதோ அதை பார்த்து வாங்கிட்டு வாடி. இது கூட சும்மா சொல்லிட்டே இருக்கணுமா? வீட்டுல எந்த காயுமே இல்லை, நீ எது வாங்கிட்டு வந்தாலும் சரிதான். சரி போயிட்டு வா போ.
ஆ சரி சரி, வாங்கிட்டு வரேன். அப்புறம் நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதுவும் இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன்.
சரி சரி போடி, நீ பார்த்து நல்லபடியா வாங்கினா நானே எதுக்கு குத்தம் சொல்றேன். கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் வாங்கிக்கோ, சொத்தை கித்தனால பார்த்து வாங்கிடாத, கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கு. சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள. உன் ஜோடிக்காரி வந்துட்டா.
ஆ வாடி நீலா.
இவங்களுக்கு என்ன இவங்க அத்தை வேற இருக்கிறாங்களா இருக்குது. வாடி ராமாயி மருமகளே, உங்க மாமியாக்காரி என்ன பண்றா? ஏங்காத்தா அவங்க ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட? எங்கிட்ட என்னடி சொல்லுவா? அது இல்லாத்தா, அவங்க நேற்று காலையிலேயே எங்க அவங்க மகன் வந்து கூட்டிட்டு போனாங்க. எங்க ஊருக்கு எங்க கோயிலுக்கு எங்க போறாங்களாமா, அதான் நேற்று காலையிலேயே வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணுவாங்களே அதான் சொல்லலையான்னு கேட்டேன். அப்படியா? இல்ல இல்ல, எனக்கு ஒன்றும் ஃபோன் பண்ணல. அப்ப எங்க வெளியே போயிருக்கிறாளா? ஆமாங்க அத்தா, இந்த பள்ளிக்கூடமும் லீவு தானே, வரக்கு எப்படி 4-5 நாள் ஆக மாட்டிருக்குது. ஓஹோ அப்படியா, மகளோட சேர்ந்து போயிட்டாளா? சரி சரி, கொடுத்து வச்சு அவளாச்சும் போய் பார்த்துட்டு வரட்டும் நல்லா. அப்புறம் என்ன உன்ற உள்ளையும் கூட்டிட்டு போயிட்டாளாக்கோ? ஆமாங்க அத்தா, என்ற உள்ளையும் தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. சரி சரி, போயிட்டு வரட்டு போயிட்டு வரட்டு.
அம்மா ஏண்டி நீலா, நான் கிட்ட அவ்வளோ நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணேன், உங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாரா? எங்கே இருந்தாராம்மா?
ஆ வந்துட்டார் சின்ன புள்ள, நேரம் கழிச்சு தான் வந்தாரு. அது எங்க போனாரு தெரியல, அப்புறம் சொல்றேன்.
ஆ சரி.
சரி போடி, அதான் அவளுக்கு வந்திருக்கிறாளா, அவளுக்கு கூட கூட்டிட்டு போய் எதை வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுல கொடுத்துட்டு அப்புறம் போய் நான் பேசுப்போம்.
ஆ சரிங்க அத்தை, போங்கிறீங்க, காசு கொடுங்க.
அது அந்த கூடையில தான் காசு வச்சிருக்கிற, அதை கூட கவனிக்காம போறவாரு.
கூடக்குள்ளியா? எவ்வளோ வச்சிருக்கிறீங்க? என்ன கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
200 ரூபா வச்சிருக்கிறேன்டி, அது பத்தாதா?
ஓ 200 ரூபா வச்சிருக்கிறீங்களா? ம் சரி சரி.
ஆமாடி, கொஞ்சம் தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கொஞ்சம் எல்லாம் பார்த்து வாங்கிக்கோ. கொஞ்சம் இன்னும் என்னென்ன காய் இருக்குதோ அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வா.
ஏங்க தக்காளி வாங்க சொல்கிறீங்க, தக்காளி விலை ஜாஸ்தி. நான் போன வாரமே தக்காளி வாங்க போனப்போ கிலோ 70 ரூபா சொன்னாங்க. இப்போ 200 ரூபா கொடுத்தா இதில் தக்காளி வேறு வாங்கிட்டு காய்கறி வேறு வாங்கிட்டு வரணுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பத்து பத்து போ.
பாட்டி எங்கள் அத்தையா 200 ரூபா கொடுத்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வர சொல்கிறாங்க பாரு.
அது போசன புள்ள, உங்க அத்தையாச்சும் பரவாயில்ல. எங்க அத்தை போன வாரம் 100 ரூபா கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வர சொல்லுது. அதுக்கு இது எவ்வளவோ மேலு. வா வா, இருக்கிற காசு கலவா ஏதோ ஒன்று பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் வா. கடைக்காரரே கடைக்காரரே, எங்க இந்த கடைக்காரரே ஆளவே காணோம், சத்தத்தையும் காணோம். எல்லாம் காய்கறி எல்லாம் வச்சுட்டு எங்க போனாரு? பேசாம இதுலயே ரெண்டு எடுத்து போட்டு போயிடலாமா?
ஏண்டி கம்முன்னு இரு, அவங்க எங்கேயாச்சும் பக்கத்தில் தான் போயிருப்பாங்க. வரட்டு வரட்டு, வெயிட் பண்ணலாம்.
சரி பண்ணிட்டு வரட்டும். ஆமா சின்ன புள்ள, உனக்கு என்ன பிடிக்கும்?
என்னடி என்ன பிடிக்கும்னா?
நான் காய்கறி வாங்க வந்திருக்கிறியே, உனக்கு இதுல எது பிடிக்கும்னு கேட்டேன்.
நான் சாப்பிட்றது இல்லையா?
ஆமா சின்ன புள்ள.
எனக்கு என்ன பிடிக்கும்னா, எனக்காக உயிர் விடுற எல்லாத்தையும் எனக்கு பிடிக்கும்டி.
என்னது உயிர் விடணுமா உனக்கு பிடிக்கும்னா? என்னடி சொல்ற?
அது ஒன்றும் இல்லடி, எனக்காக கோழி ஆடு இதெல்லாம் உயிர் விடுது இல்ல, அதை தான் சொன்னேன்.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? அப்படி பார்த்தா எனக்கும் அப்படிதாண்டி. எனக்காக உயிர் விடுறவங்க எல்லாத்தையும் எனக்கு பிடிக்கும்.
அது சரி, என்னடி இந்த கடைக்காரர் இன்னும் காணா?
அதுக்குதான் சொன்னேன், எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு காய் எடுத்து போட்டுட்டு கம்முனு போயிடலான்ட்டு. கடை திறந்து வச்சுட்டு இந்த ஆள் இங்கே தான் போனாரோ.
இல்லை, இங்கே காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இல்லாட்டி கூட வேற கடைக்கு ஏதாவது போகலாம்.
ஆமா, உங்க அத்தை கொடுத்த 200 ரூபாய்க்கு இங்க கிடைக்கிறதே பெரிய விஷயம். கம்முன்னு இரு.
நீ சொல்றது சரிதான்.
சரி வாசன் போல, இதுக்கு மேல பொறுமை இல்லை. எவ்வளவு நேரம் நிக்கிறது? இந்த கடைக்காரருக்கு கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே இல்லை. பாரு, கஸ்டமர் வருவாங்க, எல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு இவருக்கு தெரிய மாட்டேங்குது. வா, நான் சொல்ற மாதிரி கூடை காமி, நானே எடுத்து போடுறேன்.
ஏ என்னடி காசு கொடுக்க வாங்கிட்டு போக சொல்றியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நமக்கு தேவையானதை எடுத்துட்டு காசு அங்க வச்சுட்டு போலாம்.
எங்க நீ எடுக்கிறது? அதான் கடைக்காரரே வந்துட்டாரு.
ஆமா, இவ்வளவு நேரம் என்னதுக்கு பேசாம நம்ம அப்படியே எடுத்துட்டு காசு வச்சுட்டு போயிருக்கலாம். இனி இந்த ஆளை ரொம்ப அளந்தளந்து போடுவானே.
ஏ மாயா, சோனி, பூமாரி எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா?
அட வாமா சிம்ரனே, என்ன உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, உங்களை பார்க்கறதே வரவே இல்ல. அதானே, ஏன் சிம்ரன் எங்க வீட்டுக்கெல்லாம் வரவே இல்லை இப்பெல்லாம்? உங்க அண்ணனுக்கு கல்யாணமாகி உங்க அண்ணி வந்ததுல இருந்து எங்களை எல்லாம் மறந்துட்டியா? சரி சரி உட்காரு சிம்ரன் ஃபர்ஸ்ட்.
அப்பா ரோட்டில் வந்து இப்படி உட்காந்து நாயும் பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. எங்கள் அம்மா வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு நீங்கள் 3 பேர் காலேஜ் போயிட்டீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க லைஃப்பை. நான் பாரு இன்னும் ஸ்கூலே முடிக்காம இன்னும் வீட்டில் படி படின்ட்டு டார்ச்செல்லாம் இருக்குது. அது வேற டெஸ்ட்டு எக்ஸாமுன்ட்டு இது வேறு போட்டு மண்டை குடைச்சிட்டே இருக்கிறாங்க. எங்கே வெளியே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறக்கே நேரமே கிடைக்க மாட்டேங்குது. நீங்களாச்சும் எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல லீவு நாள்ல?
ஆமா, எங்களுக்கு லீவ் இருக்கிறப்ப உனக்கு ஸ்கூல் இருக்குது, நாங்க என்ன பண்றது?
அதுவும் சரிதான் பூமாரி, நீங்களாம் நல்லா வாழ்க்கை என்ஜாய் பண்ணுறீங்க காலேஜுக்கு போயிட்டு. நான் இன்னும் 2 வருஷம் படிக்கணுமா?
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு சிம்ரன், இப்ப 11th தான் நீ முடிய போகுதுல்ல?
ஆமாம் ஆமாம், இந்த 11th முடிக்கிறக்கே இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் எக்ஸாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் 12th portion ஆரம்பிச்சு அந்த வருஷமெல்லாம் படிச்சு ஐயோ இப்போவே எனக்கு கண்ணை கட்டுது. நானே எப்படா இதெல்லாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு வருவேன் இருக்குது.
ஆமா ஆமா, காலேஜுக்கு வந்து பாரு, அதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
அதான் உங்களுக்கு தான் நிறைய லீவ் கிடைக்குது, ஜாலியாக இருக்கீங்க. நானும் இதே மாதிரி இருக்கலாம்ல, கம்மியாக படிக்கலாம். இல்லாட்டி பாரு ஸ்கூலுன்னா ரொம்ப படிக்க வேண்டியதாக இருக்குது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சிம்ரன், காலேஜ் போனாலும் அப்படிதான் இருக்கும். நம்ம ஸ்கூலே அது பரவாயில்லன்னு தோணும். அப்படினாலும் சொல்லிட முடியாது சிம்ரன், இருந்தாலும் ஸ்கூலுக்கு கொஞ்சம் பரவாயில்ல நீ சொல்ற மாதிரி ரொம்ப பிரஷர் எல்லாம் கிடையாது. நம்ம அப்படியே ஈஸியா படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ சோனி எப்படி சொல்றா? நீங்க ரெண்டு பேரும் என்னமோ பயப்படுத்துற மாதிரியே பேசுறீங்க. நானே ஸ்கூலை முடிச்சுட்டு எப்படா வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ள இவங்க வேற.
சரி சரி, அது விடு. இப்ப என்ன தனியாவா வந்தா? இந்நேரத்துக்கு உங்க அம்மா உன்னை விட மாட்டாங்களே நைட் டைம்ல.
ஆமா ஆமா, விடமாட்டான்னு தான் சொன்னாங்க. நான் தான் அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு கூட உங்களால பார்க்கலன்னா எப்படி? நியூ இயர் வேற, நைட் எல்லாரும் நீங்களும் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கோன்னு. அதான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா அப்போ வேண்டாம், நாளைக்கு போய் பாருனாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் அண்ணி தான் போனால் போகட்டும், நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரோம், நாங்கள் வேணா அப்படியே பின்னாடி நடந்து போகிறோம் அப்படின்னாங்க. சரி, நானும் அப்படியே வந்துட்டேன்.
ஓஹோ, அப்ப உங்க அண்ணன் அண்ணி பின்னாடி வந்துட்டு இருக்காங்களா? எங்க காணோங்களா?
அங்கே ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக நாயும் பேசிட்டு வாக்கிங் தான் வந்துட்டு இருந்தாங்க. இதான் வழியில் இந்த பசங்களை பட்டாசு வெடிக்கிறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்களா, பட்டாசு வச்சுட்டு 12 மணிக்கு வெடிக்கணும்னு சொல்லிட்டு சரி அதான் அங்கேயே நின்றுட்டு பேசிட்டு இருந்தாங்க. இதா பூமாரியோட அண்ணன் அங்கே தான் இருந்தானா, அவன் தான் நிறுத்தி வச்சுட்டு ஏதோ பேசிட்டு இருந்தான். சரி அப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்கன்னு பார்த்துட்டு நான் இப்படியே வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி, இன்னும் டைம் இருக்குது. மணி 11:30 ஆச்சு, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், மெதுவாகவே டைம் ஆகட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக வரட்டும் நியூ இயர்.
ஏன் சிம்ரன்?
பின்ன என்ன, 12 மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாரு டைம் ஆச்சுன்னு. அதுக்கு தான் சொன்னேன்.
அது இருக்கட்டும், இந்த வருஷம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற சிம்ரன்?
நானும் எதுவுமே நினைக்கல சோனி, மைண்டு ஃப்ரீயாக வச்சுட்டேன். போகிற போக்கில் எதையாவது அப்புறம் பார்த்துக்கலாம். நாம ஏதாவது செய்யலாம்னு நினச்சோம்னா அது எங்கே முடியுது? ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது.
ஆமா சிம்ரன், நீ சொல்றது சரியா தான் இருக்குது. நான் கூட போன வருஷம் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் நிறைய ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். கடைசியில பார்த்தா ஒண்ணுமே பண்ண முடியல.
அது சரி, கோலமெல்லாம் போடுவீங்க, எல்லாம் போட்டாச்சா?
ஏன் சிம்ரன், நீ உங்க வீட்ல போட்டுட்டு வந்துட்டியா?
இல்லம்மாய்யா, நான் ஒன்றும் போடல. எங்கள் அம்மாவே காலையில் நேரத்தில் எந்திரிச்சு போட்டுக்கிறான்ட்டாங்களா, அவங்க தான் எப்போ சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்களா, அதனால நானே போட்டுக்கிறான்ட்டாங்க. அதனால தான் நானும் ஒன்றும் முட்டுட்டேன், போடவே இல்லை.
உங்க அன்னைக்கெல்லாம் கோலம் போட தெரியுமா சிம்ரன்?
அவங்களுக்கு எங்கே தெரியும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது பூமாரி.
நாங்க சும்மா சிம்பிளா தான் சிம்ரன் கோலம் போட்டோம். பொங்கலுக்கு நல்லா பெரிய கோலமா போட்டுக்கலான்ட்டு இப்ப சும்மா சிம்பிளா ஒண்ணு போட்டு விட்டுட்டு வந்துட்டோம்.
ஓ அப்படியா, பூமாரி நல்லா பெருசாக போடுவாளே எப்போவோ.
இல்ல சிம்ரன், நானும் பெருசாலாம் போடல, சும்மா சிம்பிளா தான் போட்டுக்கிறேன். அது பாரு, கலர் கோல பொடி வேற கம்மியா தான் இருந்ததா, தீர்ந்து போச்சு. அதனால இருக்கிற கலரா வச்சு சும்மா அப்படியே ஏதோ ஒன்று போட்டு விட்டுட்டேன். டேய் காளி, பட்டாசால இருக்குதுன்னு எடுத்துட்டு வந்தியாடா?
ஆ எடுத்துட்டு வந்தேன்டா. ஏ பட்டாசு நிறைய இருக்குதா? ஏ தீபாவளிக்கு வாங்கினதுடா, கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதான்டா எடுத்துட்டு வந்தேன். அது இல்லடா, வெடி மாதிரி இருக்குதான்னு கேட்டேன். நீ பாட்டுக்கு ஏதாவது சங்கு சக்கரை புஷ்வான மட்டும் கொண்டு வந்துட்டு இவ்வளவுதான் இருக்குதுன்னு சொல்லிடாத, அதுக்கு தான் கேட்டேன். டேய் தம்பி, இன்னும் 5 மினிட்ஸ் தான்டா இருக்கு.
ஓ 5 மினிட்ஸ் தான் இருக்குதா? ஓகேண்ணா ஓகே, நான் வெளிய வச்சிடலாம். ஏன்னா கேக்கெல்லாம் நீங்க வாங்கிட்டு வரேன், நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ வாங்கி வச்சிருக்கிறேன்டா. நீங்க என்னமோ பட்டாசு வெடிக்கிற, நீங்க வெடிச்சிட்டு சொல்லுங்க, கட் பண்ணலாம்.
எல்லாம் ஒரே டைம்ல பண்ணணும்னா இந்தா, நாங்க இவனை ரெண்டு பேரும் பட்டாசு வெடிக்க விட்டுட்டு நம்ம கேக் கட் பண்ணலாம். எல்லாம் ரெடியா எடுத்து வைங்க.
டேய் என்னடா மச்சான், நாங்களே கேக் கட் பண்ண வேண்டாமா?
ஏய் எல்லாரும் தானா, வெடி அங்க வச்சு விட்டுட்டு ஓடி வந்துருங்க, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டலாம். ஓகேவா?
ஆ சரிடா மச்சான்.
ஆனா ஒரு கண்டிஷன், இந்த வாட்டி இந்த ஜென்னி அக்கா தான் வெட்டணும்.
அதான்டா அப்படி.
ஆ ஜென்னி அக்கா தானே நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நியூ இயர் தானே நம்ம ஊர்ல, அதனால அவங்களே கேக் கட் பண்ணட்டும். வேணா கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். பரவாயில்ல தம்பி, நீங்களே எல்லாரும் கட் பண்ணுங்க. இல்ல ஜென்னி அக்கா, நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க தான் இந்த வாட்டி கேக் கட் பண்ண போறீங்க.
நீ பேசிட்டே இருக்காதடா, டைம் ஆச்சுடா. இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்கு.
ஹாப்பி நியூ இயர்னா. ஹாப்பி நியூ இயர் ஜெனி அக்கா. ஆ, ஹாப்பி நியூ இயர். ஏ, 12 மணி ஆச்சாட்டு இருக்குது, பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டாங்களாட்டு இருக்குது. Simran, happy new year Simran. Poomari, happy new year. அடி அக்கா காரி, உனக்கு happy new year D.
Ah, happy new year Soni, happy new year Poomari, happy new year Maya. ஏ சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க போகலாம்.
எங்க சிம்ரன் கூப்பிடுற? வீட்டுக்கு போலாமா? ஏ ஆமாடி, எங்க அம்மா 12 மணிக்கு மேல மேல உட்காந்துட்டு கூடாது, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், அது வரைக்கும் தான் உட்காரணும்னு சொல்லியிருக்காங்க. சரி கிளம்பலாமா? ஏ மாயா, போலாம் வாடி. ஆ சரி போலாம் சோனி.
ஏ வீட்டுக்கு போகலாம், அதுக்கு முன்னாடி இதே எங்கள் அண்ணன் கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாடி. இந்த பசங்க எல்லாம் அங்கேயே வழி மறிச்சு அங்கேயே வெட்டலாம்னு சொல்லி அங்கேயே எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டாங்க. வா அங்கே போயினா கேக் கடைக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம்.
ஓ அப்படியா, கேக்கெல்லாம் வெட்டிருக்காங்களா? இது தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறமே. ஏன் சிம்ரன், இதையெல்லாம் நீ முன்னாடி சொல்லணும். சரி சரி கிளம்புங்க போலாம். என்ன சின்ன புள்ள பட்டாசு சத்தமெல்லாம் கேக்குது, 12 மணி ஆயிருச்சா?
ஆயிடுச்சுதாக்கா நினைக்கிறேன், அதனால தானே பட்டாசு விட்டுட்டு இருக்கிறாங்க.
சரிடி, அதான் 12 மணி வரைக்கும் உட்காந்தா போதும் நீங்களா. சரி எந்திரிச்சு வீட்டு பக்கம் போங்க, நானும் போய் படுக்கிறேன். எனக்கு தூக்கமா வருது, குளிர்ல வேற இப்படி உட்கார வச்சிட்டு இருக்கிறீங்களேடி. ஏப்பா தூக்கம் வந்துருச்சா? ஆமா நீலா, தூக்கம் தான் வருது. நீ காலையில எந்திரிச்சு வேற வேலை வேற நிறைய இருக்குது. அதுக்கு தான் போய் இப்ப படுத்தாலாச்சு ஏதோ கொஞ்ச நேரம் தூங்கலாம். நானும் நேற்றும் சரியா தூங்கல, இன்னைக்குன்ட்டு இவ்வளோ நேரம் உட்காந்தாச்சு. ஏன் நீலா, நேற்று என்ன தூங்கலையா? உங்க அத்தை தான் எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா? ஆமாக்கா, நானே வீட்டுல இருந்து தனியாக தான் படுத்துட்டு இருந்தேனா, அதான் ஒரு மாதிரியாவே இருந்தது, அதான் சரியாவே தூங்கவே இல்லை.
ஏண்டி தனியாக தான் இருந்தியா? அப்புறம் அப்படியே கேட்டப்ப கூட ஒண்ணுமில்ல வந்துட்டாருன்னு சொன்னா.
ஆ வந்தார் வந்தார், ராத்திரி 1 மணிக்கு மேல. அப்புறம் என்ன, எப்படியோ வந்துட்டாருல்ல, அப்புறம் என்ன தனியா இருந்தேன்னு சொல்றேன்? ஆ வந்தார் வந்தார், நல்லா போதையில தள்ளாடிட்டு வராரு நேத்து. நான் கதவே திறக்கல, நான் பாட்டுக்குள்ள தனியாவே படுத்துட்டேன். அந்த ஆள் வெளியில திண்ணையில தான் கிடந்தாரு. என்ன நீலா, என்ன ரொம்ப நாள் குடிக்காம இருந்தாரு, மறுபடியும் குடிச்சிட்டாரா? அந்த ஆமாக்கா, காலையில எந்திரிச்சு கேட்டதுக்கு இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த ஆள் இப்படி தான் அடிக்கடி பண்றது, என்ன பண்றது போங்க. நானே அவ்வளவோ திட்டி பார்த்தாச்சு.
சரி சரி விடு விடு, இதான் இந்த வருஷம் நியூ இயர் ஆரம்பிக்குதுல்ல, இனி எல்லாம் திருந்திருப்பாரு. அதை நேற்று ஏதாவது வருஷ கடைசின்னு சும்மா ஏதாவது ஜாலியாக போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கம்முன்னு இருசன போல அந்த ஆளுக்கு நீ என்ன சப்போர்ட் பண்ணிட்டு வரியா?
ஆமாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட்டு.
சரி விடு நீலா, ஏதோ வருஷம் முதல் நாள் நீ அதை பிடிச்சி ஏதோ சண்டை பிடிச்சிட்டு இருக்காத. அதை பத்தி ஒன்றும் பேசாத, விட்டு தள்ளு, என்ன பண்றது? நான் நேத்தே நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்டக்கா. இப்ப எங்க இருக்கிறாரு, வந்துட்டாரா இல்லையா இன்னைக்கு?
ஆமாம் நானே கேட்கறதுக்கு மறந்துட்டேன். ஏன் இல்லை இன்னைக்கு ஏதாவது பார்ட்டி கொண்டாட போயிட்டாரா? நேற்றே போயிட்டாருன்னு சொன்னா இன்னைக்கு வேற நியூ இயர், இன்னைக்கு ஏதாச்சும் போயிட்டாரா?
இல்ல இல்ல, இன்னைக்கெல்லாம் எங்கேயும் போகல. நான் இன்னைக்கு காலையிலே பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டேன், அதனால இன்னைக்கெல்லாம் எங்கேயும் போகல. அப்ப 7 மணிக்கே வந்துட்டாரு, வீட்டில தான் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு. சரி போன் வச்சு பார்த்துட்டு இருப்பாரு, நான் சித்த நேரம் இங்க உட்காந்துட்டு அப்படியே வரேன்ட்டு வந்துட்டேன். சரி வாங்கடி, இப்ப வீட்டுக்கு போகலாம், நேரமாச்சு. ஆமாக்கா, என்ற உள்ளங்க வேற பூமாரி அங்கே உட்காந்துட்டு இருந்தா அந்த பையன் ஏதோ ரோட்ல எல்லாம் பட்டாசு வெடிக்கிறேன்ட்டு எல்லாம் நின்றுட்டு ஆடிட்டு இருப்பாங்க. நம்ம ஓனாதான் வீட்டுக்கு வருவாங்க, இல்லாட்டி அப்படியே நின்றுட்டு கத்தி கிடப்பானுங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி போகலாம், காலையில் பார்க்கலாம்.
சீதா, நான் கிளம்புறேன்.
ஏங்க மாமா தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு அதுக்குள்ள? இருங்க இட்லி வந்துட்டு இருக்குது, ரெண்டு சாப்பிட்டு போவீங்களாமா?
பிள்ளைங்களை குடிசித்தா நான் அப்புறமேல் வரேன், வீட்டுக்கு வரேன் சரியா? வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க மாமா போன அப்புறம் என்ன நேரம் பண்றீங்களா? ரெண்டு சாப்பிட்டுச்சு போலாம்ல.
வெந்துட்டு தானே இருக்கு சீதா, நான் அப்புறமேல் வரேன். தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணாலும் வேலை கிட்ட சொல்லிட்டு நான் அப்புறம் வந்து வேணா சாப்பிட்டுட்டு போறேன். நீ அதுக்குள்ள ஏதாவது ஆக்கி வை, பிள்ளைங்களுக்கு எல்லாம் போட்டு கொடு. இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாங்களா, எந்திரிச்சிட்டாங்களா இல்லையா?
அவங்க என்ன எலி போட்டுட்டு வந்தா இன்னும் எந்திரிக்கவே இல்லையாட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் படுத்துட்டே இருக்கிறாளுங்க. ராத்திரி போய் தூங்குங்கடின்னு சொன்னா கேட்கறாளுங்களா? கொஞ்ச நேரம் உட்காந்து நான் பேசிட்டு போறேன்னு பிள்ளைங்களாம் சேர்ந்து அங்க உட்காந்துட்டாங்க. இப்ப வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. வேற வேற போற பணிக்கு இன்னும் எந்திரிக்காம.
சரி சரி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எந்திரிக்கிட்டு விடு. நீ போய் பிள்ளைங்களை சத்தம் போட்டுட்டு இருக்காத.
ஆமா, இப்படியே நல்லா செல்லம் கொடுத்து கொடுத்து நல்லா வளர்த்தி வைங்க. கடைசியில் என்னையதான் எல்லாம் குத்தம் சொல்லுவாங்க.
சரி விடு சீதா, சித்த நேரம் தானே தூங்கி எதாலும் எந்திரிச்சுக்குவாங்க. நீ எது பிள்ளைங்களை பிடிச்சி திட்டிட்டு இருக்காத. சரி நான் அப்புறமேல் வரேன், கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா.
என்ன நீ நைட்டே வரவே இல்லை? சிம்ரனு கிருஷ்ணா ஜென்னி எல்லாம் வந்திருந்தாங்க, நீங்க வரவே இல்லை.
ஆமா சின்ன புள்ள, உங்க அண்ணன் வீட்டில் தான் இருந்தாரா? அப்புறம் நானும் சின்னம்மா அவங்க அண்ணன் எல்லாம் அப்படியே பேசிட்டு வீட்டிலே உட்காந்துட்டோம். சரி காலையில போய் பார்த்துக்கலான்ட்டு அப்புறம் வரவே இல்லை. சரிக்கா சரி சரி, ஏதாவது வாழ்த்தெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு போகலாம், அதுக்கு தாக்கா வந்தோம். நான் வேற இன்னைக்கு வெளியே போறேன், என்ற புருஷன் வேற ஏதோ இன்னைக்கு அவசியமா வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏன் அப்படியாடி? என்ற வீட்டுக்காரந்தாடி சொன்னாரு. அவங்க ஏதாவது ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்டி.
ஆமா சின்ன புள்ள, என்கிட்ட சொன்னாங்க ஏதோ கார் புக் பண்ணிருக்கிறாங்களாமா, நம்ம 4 பேரும் தான் போறோம். நான் உனக்கு தெரியும்ல நினைச்சேன், தெரியலையாப்போ?
இல்லடி, எனக்கு சொல்லவே இல்லை. வெளியே போறேன்னு மட்டும் தான் சொன்னாரு. இப்போ நீ சொல்லி தான் தெரியுது.
சரிடி, அப்ப வெளியே போயிட்டு வாங்க. நானும் மலரும் தான் கோயிலுக்கு தான் போறோம். காளி மக்காவும் வர்றேன். நாங்க 3 பேர் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுல போய் வேலை பார்க்க வேண்டியதா எப்பவும் போல. நீங்க 2 பேராச்சும் எங்க சுத்திட்டு வாங்க போங்க. ஆ சரி சரி, நாங்க கிளம்புறோம். நீங்க ஏதாவது வாழ்த்தெல்லாம் சொல்லணும்னா சொல்லிட்டு வாங்க, நாங்க அப்படியே புறப்படுறோம்.
சரிங்க நீ எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். நானும் நிலாவும் கிளம்புறோம்.
ஆ சரிடி சரி, போயிட்டு வாங்க. உன்ற புருஷன் வேற எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க, போய் சுத்திட்டு வாங்க போங்க. சரிக்கா, நாமளும் அப்படியே கோயிலுக்கு போலாக்கா. ஆ சரி மலர், போலாம். நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நடக்க, நானிலம் சிறக்க, மகிழ்ச்சி பெருக, மனிதநேயம் சிறக்க வரவேற்கிறது புத்தாண்டு. வாழ்வோம் பல்லாண்டு. நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆ சரி சீதா, சரி கிளம்பலாமா? ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கிளம்பாம இருக்கிறீங்க? ஆ கிளம்புறேன்க்கா, நாங்களும் ஒன்று சொல்லிட்டு போறோம்.
ஏண்டி இந்த வருஷம் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா பண்ணிட்டியா? என்னமோ தொழில் செய்யணும் செய்யணும்னு அதை பற்றி எனக்கு சொல்லலாம்னு நினைக்கிறியா?
இவ்வளோ ஒருத்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அதை அப்புறம் செய்யலாம். ஆ வாழ்த்து சொல்லிட்டு போலாண்டி நாமளும். சரிக்கா, எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்க்கா. என்னடி சின்ன புள்ள, நம்ம புருஷங்க உண்மையிலேயே நம்மளை வெளியே கூட்டிட்டு போவாங்களா? இவ்வளோ நேரமே இங்க நிக்க வச்சிட்டு இருக்காங்க. இதை வரேன்ட்டு போனாங்க, அங்க போய் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு கிடக்குறாங்க.
ஒரு வேலை எங்கே போகிறது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ என்னமோ.
அதெல்லாம் நம்மளே இல்லாடி கேட்கணும், அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்றது? நமக்கு எங்க பிடிச்சதோ அங்கதான் கூட்டிட்டு போகணும் இவங்க.
அடியே நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அவங்களா ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்லட்டும். நாம வேற அதை சொல்லி அது மூலமா ஏதாவது சண்டை வந்து எங்கேயும் போயிடாம ஆக போகுது, பாத்துக்கோ.
ஆமா ஆமா, நீ சொல்ற சரிதான்.
எங்க கூட்டிட்டு போறாங்களோ போலாம் விடு.
அது சரிடி, நீ என்னமோ சொல்ல வந்துட்டு கடைசியில் புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்லிட்ட. என்னமோ சொல்ல வந்தியே.
பரவாயில்ல சின்ன புள்ள, நான் மனசுல நினைச்சது அப்படியே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். சொல்ல வந்தது வேற ஒண்ணுதான். ஆனா பாரு, இந்த சீதக்கா உங்க அண்ணி எல்லாம் இருந்தாங்களா, அதனாலதான் நீ ஒன்னும் சொல்லல. மலரக்கா இருந்தது கூட எனக்கு பிரச்சனை இல்ல.
என்னடி விஷயம்?
அது ஒண்ணும் இல்லடி, நம்ம அந்த புதையல் பேப்பர் எடுத்து வச்சோம்ல, இன்னும் போய் பார்க்கவே இல்லடி. இந்த நியூ இயர்க்காச்சி முடிஞ்சது, இந்த வருஷமாச்சு நம்ம எதையாவது கண்டுபிடிச்சு ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் சின்ன புள்ள. அதை சொல்ல வந்தேன். உங்க அண்ணி ஏதாவது அதெல்லாம் தெரிஞ்ச ஏதாவது நம்மளை கேலி பண்ணுவாங்கட்டது அப்படியே அமைதியா இருந்துட்டேன்.
ஏ ஆமாண்டி, நானும் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தல, மறந்தே போச்சுடி நிலா. சரி சரி, நம்ம இந்த ட்ரிப்பெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை பற்றி இப்போ பண்ணலாம். எப்படியும் இந்த வருஷம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சாதிச்சே ஆகணும்டி.
ஆமா சின்ன புள்ள, நம்ம சேர்ந்து சாதிப்போண்டி, சாதிப்போம்.
சாதிக்கலாம் சாதிக்கலாம். அந்த மேப்பெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறியாடி?
ஆ, அதெல்லாம் பத்திரமா தான் சின்ன புள்ள வச்சிருக்கிறேன். நான் அதையெல்லாம் தொலைப்பேனா? ஆனா மலர் அக்கா கிட்ட பாதி பேப்பரும் என்கிட்ட பாதி பேப்பரும் தான் இருக்குது. அந்த அக்காவையே கிட்ட பத்திரமா வைக்க சொன்னேன். சின்ன புள்ள, அதான் கார் வந்துருச்சாட்டு இருக்குது, வா, நம்மளை கை காமிச்சு கூப்பிடுறாங்க, போலாம் வா.
ஆமா, இதான் வரோம்.